உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய சேனலில் மாரத்தான் ஓட்டப்போட்டி தான் என்னோடய சேனலில் வீடியோவாக போட போகிறேன். என்னடா திடீர்னு மாரத்தான் ஓட்டப்போட்டினா, மகளிர் தின கொண்டாட்டம் அப்போது மாரத்தான் ஓட்டப்போட்டி தான் முதல்ல நடந்துச்சு. அதுக்கு பின்னாடி நிறைய விளையாட்டு போட்டிகள் எல்லாமே நடந்துச்சு. எல்லாமே தொடர்ந்து என்னோடய சேனலில் பார்க்கலாம். ஒரே ஒரு வீடியோ தனியாக இந்த மாரத்தான் ஓட்டப்போட்டியை மட்டும் நான் போடுறேன். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதோட என்னோடய சேனலுக்கு புது சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களும் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களும் ப்ளீஸ் லைக் பட்டனுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் நல்லா க்ரோத் ஆகும். சேனலுக்கு நீங்கள் பண்ணுற ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் எல்லோரும் எப்படி இந்த மாரத்தானை ஓடி முடிச்சிருக்கோம், ஓடி முடிச்சிருக்கோமா, நடந்து முடிச்சிருக்கோமா, எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஒரு ஃபன்னான வீடியோ தான் இது, ஃபன்னாக இருக்கும். மாரத்தான் சொல்லிட்டு ரொம்ப தூரம்லாம் நாங்கள் ஓடலை, கொஞ்சம் தூரம் தான் ஓடினோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மாரத்தான் வச்சது. மகளிர் தினம் ஒவ்வொரு வருஷமும் வச்சுட்டு இருக்கோம். ஆனால் மாரத்தான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஓடிட்டுருக்கோம். நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன் ரே நான் ஓடலை அப்படின்னு. ரேச்சல் தான் என்னை திட்டினா, பரவாயில்ல ஓட சொல்லி. நான் சொன்னேன் எல்லாருமே சின்ன பொண்ணுங்களாக இருக்காங்க, இவங்க கூட நான் எப்படி ஓட முடியும் அப்படின்னு. பரவாயில்ல வின் பண்ணலான்னு பரவாயில்ல, நீ சும்மா ஓடுமா அப்படின்னு சொன்னா. சரி, ரேச்சல் சொன்னதுக்காக மட்டும் இல்லாமல் என்னோடய வீடியோவுக்கு என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் உங்களுக்காகவும் அப்படியே எனக்கும் ஒரு கண்டென்ட் கிடைச்சதா அது இல்லையா, அதனால் சரி ஓடலான்னு தான் நானும் ஓடினேன். நல்லாவே இருந்துச்சு. ஓடினாலும் சும்மா ஓ ஓடத்தான் ஆரம்பித்தேன். சும்மா தான் ஓடலாம், சரி ஏன்னா வீடியோ கிடைக்கும் இல்லையா அப்படின்றதுக்காக. அப்போவும் விடல, எப்படியோ சரி வின் பண்ணலான்னு ஓடினேன் ஓடினேன். ஆனால் நாலாவது தான் என்னால் வர முடிஞ்சிச்சு, மூணுக்குள்ளே கூட வர முடியலை. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு நாள் கழிச்சதுக்கப்புறம் தான் எல்லாருமே ஏன் ஓடணும் ஓடணும், ப்ராக்டிஸ் இல்லை எதுவுமே இல்லாமல் திடீர்னு ஓடினதால் எல்லாருக்குமே தெரியும் மசில் ஸ்ட்ரெயின்ஸு மசில் பெயின் எல்லாமே இருந்துச்சு. ஆனாலுமே யாருமே அதை பொருட்படுத்தாமல் ஓடினோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு மனசுக்கும். அதை நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இப்போ பாதி தூரம் ஓடிட்டோம் பாருங்கள். ஃபுல்லாக நாங்கள் ஓடுறத பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் யார் ஃபஸ்ட்டு வந்தாங்க, யார் லாஸ்ட்டு வந்தாங்க, நடந்து வந்தோமா ச ஓடி வந்தோமா, என்ன பண்ணோம் அப்படின்றத கண்டிப்பாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாரத்தான் மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நிறைய ஃபன்னான கேம் எல்லாம் நடந்துச்சு. அதுவும் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். ஃபுல்லாக ஒரே வீடியோவில் பார்த்தா உங்களுக்கும் போர் அடிக்கும், ஃபுல்லாக பார்த்துட்ருக்க முடியாது. அதனால் மாரத்தானை நான் வந்து டைமும் ஸ்பீடாக வைக்கலை, எதுவுமே வைக்கலை, ஸ்கிப் பண்ணல. நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் எல்லாரும் ஃபினிஷ் பண்ணுற வரைக்குமே ஃபுல்லாக போட்டிருக்கேன். ப்ளீஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்ச நேரம் டைம் எடுத்து பாருங்கள். ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே நாங்கள் ஓடி முடிச்சிட்டோம். கண்டிப்பாக டென் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு ஒன்றும் இது இல்லை இல்லையா, அதனால் கண்டிப்பாக ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரோட்டில் நாங்கள் ஓடும்போது நிறைய பேர் வேறு அங்கே நின்னவங்க நான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்னத்துக்கு ஓடுறாங்க, ஏன் ஓடுறாங்க அப்படின்லாம். ஃபோனில் எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா, எல்லா வீட்டிலேருந்தும் வீடியோ எடுத்தது பார்த்துட்டு என் காதுக்கு கேட்டது நிறைய லேடிஸ் அதில் நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்டி ஓடிட்டுருக்காங்க அப்படின்னா, என்ன ஒருத்தங்க ஷூட்டிங் எடுக்கிறாங்கடி அதான்டி ஓடுறாங்க அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பின்னாடி பின்னாடி வந்தவங்க கிட்டெல்லாம் ஓடுமா, அவங்கெல்லாம் அங்கே ஓடிட்டாங்க, ஓடு ஓடு ஓடுன்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு அதெல்லாம் ஜாலியாக ஃபன்னாக ஓடிட்டு இருந்தோம். பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட்டு செகண்ட் வந்துட்டுருக்காங்க. பின்னாடி தான் நாங்கள்லாம் வந்துட்டுருக்கோம். இவங்கெல்லாம் ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, அதனால் ஸ்பீடாக ஓடிட்டாங்க ஃபாஸ்ட்டாக. குண்டாக இருக்கனாலாம் பின்னாடி தான் பொறுமையாக வந்துட்டுருக்கேன். அப்படி இருந்தும் நான் பரவாயில்ல நாலாவது வந்துட்டேன். அது ரொம்ப பெருமையெல்லாம் கிடையாது. நான் நிஜமாகவே வீடியோக்காக தான் ஓடினேன். அதுதான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தான் ஓடினேன், வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னு. பரவாயில்ல. ஃபன் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஃபன்னான கேமில் சைக்கிள் ரேஸ், அதாவது ஸ்லோ சைக்கிள் ரேஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே நிஜமாக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதெல்லாம் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ போட்டு நெக்ஸ்ட் டேவே அந்த வீடியோலாம் போடுறேன். கண்டிப்பாக அதெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். என்ன ஒரு கேமும் இருந்துச்சு, அதாவது பிக் பாஸில் அந்த கேமை வச்சுருப்பாங்க, அதை வச்சுருந்தாங்க. அது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த கேம் கண்டிப்பாக பார்க்க மறக்காதீங்க. எல்லாம் அதுதான் ரொம்ப ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் நெக்ஸ்ட்டு வீடியோவில். இப்போ நாங்கள் ஓடிட்டுருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. என்னோடய சேனலுக்கு இப்போ திரும்பவும் நீங்கள் நல்லா சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நான் ஆல்ரெடி என்னோடய சேனலை ஒன் இயர் கேப் விட்டுருந்தேன், ஒன் இயரோ டூ இயர் நான் தான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கேன். திரும்பவும் ப்ளீஸ் என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுறதும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு ஷேர் கொடுங்க. பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு லைக் பட்டனுக்கு லைக் கொடுங்க. புதுசாக வர்றவங்க ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு நிறைய மசாலா வகைகள், மசாலாத்தூள் வகைகள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு. அதுக்கும் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இட்லி பொடி, அப்புறம் மிள மிளகாய் தூள், அதெல்லாம் ஸ்ரீலங்கன் டைப்பில் இருக்கும் மிளகாய் தூள்லாம். நீங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, ஃபஸ்ட்டு ஆர்டர். கண்டிப்பாக அந்த ஆர்டரை செய்யும்போது நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். ஆர்டர் கொடுத்தவங்க என்னோடய கஸ்டமர் யாருன்றது அப்போ உங்களுக்கு தெரியும். அதை நான் வீடியோ மேக் பண்ணி கண்டிப்பாக போடுவேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு செகண்ட் வந்தவங்க ஓடி முடிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு செகண்டுக்கு போட்டி போட்டு ஓடிட்டுருக்காங்க பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் தான். ஆனால் நாங்கள்லாம் வந்து அவங்களுக்கு பின்னாடி ரொம்ப பின்னாடி தான் வந்து கொண்டிருந்தோம். ஓடுறவங்க வீட்டிலேருந்து எல்லா வீட்டிலேருந்தும் பின்னாடி ஒரு பைக்கில் எல்லாம் வந்துட்டு என்கரேஜ் பண்ணிவிட்டு வாங்க, பின்னாடி வர்றாங்க பின்னாடி வர்றாங்க, ஃபாஸ்ட்டாக ஓடுங்க. அவங்கள மட்டும் இல்லை, யாரை பக்கத்தில் பார்த்தாலும் ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க, முன்னாடி வாங்க அப்படின்னு நல்லா இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓடுங்க அட்வைஸ் பண்ணிகிட்டே வந்தாங்க. ஆனால் ஓடுறவங்களுக்கு தான் தெரிஞ்சிச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு. என்ன ஃபாஸ்ட்டாக ஓடுங்க ஓடுங்கன்னா சுத்தமாக ஓடவே முடியலை. ப்ராக்டிஸே இல்லாமல் வாக்கிங்கும் போகிறதில்ல, எதுவுமே போகிறதில்ல. திடீர்னு ஓடுங்கன்னு சொன்னதும் ஓட முடியலை, ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதோடு இல்லாமல் ஸ்ரீலங்கன் உணவு வகைகள் கூட ஆர்டர் பேரில் செஞ்சு தரப்படும். உங்களுக்கு என்ன என்ன விதமான உணவு வேணும்னாலும் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிங்கன்னா, ஃபுட் ஐட்டம்னா லோக்கலில் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக உடனே கூட செஞ்சு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். மற்றபடி மசாலா ஐட்டங்கள், அது சீயக்காய், எண்ணெய், சோப்புலாம் சொல்லியிருந்தேன்னா அதெல்லாம் வெளியூரில் இருக்கவங்களுக்கு கூட கண்டிப்பாக டெலிவரி பண்ண முடியும். யாருக்கு என்ன வேணுன்றதை கண்டிப்பாக சொன்னீங்கன்னா நான் செஞ்சு தருவேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டு என்னோட என்னோட இந்த சின்ன பிஸ்னஸ் பெரிய அளவுக்கு மாறுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். என்னோடய சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறீங்களோ தொடர்ந்து அதே மாதிரி என்னோடய இந்த சின்ன முயற்சிக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாரத்தான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு செவன் எயிட் மினிட்ஸ் தான் ஓடிருப்போம். அதுக்குள்ளேயே முடிஞ்சிச்சு மாரத்தான். எல்லாம் ஃபினிஷ் பண்ண போகிறாங்க, ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு செகண்ட் வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொஞ்சம் தூரம் ஓடினவங்களுக்கு ஓடினதுக்கு எங்களுக்கு ஃபிசியோதெரப்பிலாம் பண்ணாங்க, ஸ்ட்ரெச் பண்ணி விட்டாங்க. ஸ்ட்ரெச் பண்ண விட்ட பொண்ணுக்கு இப்போ தான் thank you சொல்ல முடியுது. அந்த டைமு thanks சொல்ல முடியலை, மூச்சு வாங்கிட்டு இருந்ததுனால. இப்போ பாருங்கள், செ ஃபஸ்ட்டு செகண்ட் வந்துட்டாங்க, அடுத்தது தேர்டு, நான் வந்து ஃபோர்த்தாக பின்னாடி வந்துட்டுருக்கேன். என்னடா இவ்வளோ அலப்பறையா, இதுக்கெல்லாம் போயிட்டு ஃபிசியோதெரப்பியா அப்படின்னு நீங்கள்லாம் பார்ப்பீங்க. ஆனால் வந்து திடீர்னு அந்த பொண்ணே வந்து எங்கள் ஊர்லேயே ரெண்டு ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க, ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் ஓடினாங்க, என்னமோ ஒரு தெரபிஸ்ட் தான் வந்து இந்த நமக்கு ஸ்ட்ரெச்செல்லாம் பண்ணி விட்டாங்க. ருத்தியா ரொம்ப ரொம்ப thank you stretch பண்ணி விட்டதுக்கு. யாருமே எதுவுமே சொல்லலை, அவங்களாவே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அந்த டைமில் thank you சொல்லவே இல்லை, நான் இப்போ சொல்லிக்கிறேன். இப்போது மூணாவது முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். மாரத்தானில் மூணு ப்ரைஸ் தான். இனிமே பாருங்கள், நானாவது நாலாவது வர்றேன். அப்புறம் எனக்கு பின்னாடி எல்லோரும் அஞ்சாவது ஆறாவது அப்படின்னு வந்துட்டு இருந்தாங்க எல்லோரும். இதுக்கப்புறம் நாங்கள்லாம் பார்த்துட்டு உட்காந்து எல்லாருமே சேர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். மீதி பேர்லாம் எங்கே எங்களோட ஓடினவங்கள அப்படின்ட்டு காணலை காணலைன்னு. நான் ஓடி வரும்போதே பின்னாடி நிறைய சிரிப்பு சத்தம், பின்னாடி ஓடி வந்தவங்களாம் சிரிச்சுக்கிட்டே, சரி என்னாச்சு திரும்பி போயிட்டாங்களா விழுந்துட்டாங்களான்னு நான் திரும்பி கூட பார்க்கல. திரும்பி பார்க்கலான்னு வேணாம் வேணாம், திரும்பி பார்க்குற டைமில் யாராவது என்னை முந்திட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பி கூட பார்க்காம வந்து முடிச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு யார் யார் என்ன பண்ணாங்கன்ட்டு. தெரபிஸ்ட் மட்டும் இல்லாமல் சத்யான்னு எங்கள் விளையாட்டு டீம்லேயே இருக்கிற என்ன ஒரு பொண்ணும் எங்களுக்கு கால்லாம் வந்து பிடிச்சி விட்டா, ஸ்ட்ரெச் பண்ணி விட்டா. அவளுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ பாருங்கள் எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. இதில் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் வந்திருக்காங்க, அவங்களும் ஓடிட்டுருக்காங்க. சரி எப்போ எப்படி வர்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். எல்லாருமே இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு அப்படின்ற நினைப்பில் எல்லோரும் ஓடி வந்துட்டு இருந்தோம்.
கொஞ்சம் ஃபன்னாக ஜாலியாக இருந்துச்சு. பொதுமக்களும், அதாவது எங்களோட முகாம் மக்களும் எங்களை பார்த்து ரசிச்சுட்டு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க முடிச்சிட்டாங்க. அடுத்தது இவங்களுக்கு அப்புறம் ஸ்டார்டிங்லெல்லாம் ஓடி வந்தவங்களெல்லாம் காணலை காணலைன்ட்டு எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா யாருமே போகலை. எல்லோரும் ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் அங்கேயே உட்காந்து பார்த்துட்டு ஃபினிஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே வீட்டுக்கு போனோம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து திரும்ப வேறு விளையாட்டுகள்லாம் இருக்கிறதால எல்லோரும் போயிட்டோம். இந்த எல்லாருமே இப்போ தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துட்டு எல்லாருக்கும் ஆச்சரியம், எங்களுக்கு பின்னாடி வந்தவங்களை காணோம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. பாருங்கள், முடிக்க போகிற டைமில் நாங்கள் தான் நாங்கள் தான் சொல்லிட்டு எல்லாருமே குஷியாக வந்துட்டுருப்பாங்க. இப்போ பாருங்கள், மீதி என்ன ஒரு நாலஞ்சு பேர் வர இருக்குது, அவங்களும் வருவாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்ன ஒரு விஷயம், இந்த ஊர்லேயே நாங்கள் முப்பத்தி நாலு வருஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஃபஸ்ட்டு இலங்கை அகதிகள் முகாம்னு ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. அந்த போர்டே எடுத்து இப்போது ஒரு வருஷம் ரெண்டு ஒரு ரெண்டு வருஷம்தான் ஆகும். ம இலங்கை தமிழர் முகாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்னு ஒரு மோ போர்டு போட்டாங்க. அகதிகள் என்ற பேர் எடுத்துட்டோம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சந்தோஷம்தான் இருந்துச்சு. அதுக்கிடையில் திரும்பவும் எங்களை அகதிகளை ஆக்குறதுக்காக எங்களை வந்து வேறு இடத்துல கொண்டு போய் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே இந்த மகளிர் தின ப்ரோக்ராமில் கலை நிகழ்ச்சி அடுத்தது வருது. ஆனால் அதை பண்ணுறதுக்கு யாருக்குமே மனசு இல்லாமல் ஒ ஒரே இதே நினைப்பாகவே எல்லாருமே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். இருந்த இடத்த விட்டுட்டு போகிறேன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், வலியாக இருக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எங்களுக்கு இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. ஆனால் கவர்மெண்ட் வந்து வேறு ஒரு இடத்துல, நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் போட்டிருப்பேன் அந்த இடத்த, அந்த இடத்துல தான் எங்களை கூட்டிகிட்டு போய் போட போகிறாங்க, வீடு கட்டுறாங்க அப்படின்ட்டு ஒரு பேச்சு வந்துட்டுருக்கு. ஆனால் எல்லாருமே அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு கவலைப்பட்டுட்டு அங்கங்கே நின்று பேசிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கோம். என்ன செய்யறதுன்னு புரியாமல் இருக்கோம். ஏன்னா இந்த இடமே நாங்கள் வரும்போது வெறும் பாலைவனம் மாதிரி இருந்துச்சு. அதை தான் நாங்கள் இப்படி இவ்வளோ உருவாக்கினோம். திரும்ப என்ன ஒரு நாள் நான் என்னோடய முகாமை உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், எப்படியெல்லாம் உருவாக்கியிருக்கோம் இந்த இடத்த அப்படின்னு. இந்த இடத்த உருவாக்கின மாதிரி வேற ஒரு இடத்தையும் உருவாக்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் திரும்பவும் அங்கே முதல்ல இருந்து நாங்கள் எங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். முப்பத்தி நாலு வருஷம் பின்னாடி போகணும். அது அதை நினைக்கிறதுக்கு தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. அகதிகள் என்ற போர்டு எடு எடுத்துட்டாலும் திரும்பவும் எங்களை அகதி வாழ்க்கைக்கு தான் கொண்டு போய் தள்ளுறதுக்காக இந்த பிளானாக என்னன்னு எங்களுக்கு புரியலை. ஓகே, சொந்தமாக எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்கன்னாலும் நாங்கள் இருக்கிற இடத்துலையே எங்களுக்கு கட்டி கொடுத்தா அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு வேற ஒரு இடத்துல புதுசாக போகிற இடத்துல புது ஒரு மனுஷர்களோட பழகணும். அங்கே எங்களோட பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும் சூழ்நிலைகள், பாதுகாப்பாக இருக்குமா, ஒன்றுமே எங்களுக்கு புரியலை.
எல்லாருக்குமே அதே யோசனை, அதே கவலை, சிந்தனை. எல்லாருமே இங்கேயே வாழ்ந்து பழகியாச்சு. பிள்ளைகளும் இங்கேயே படிப்பு அது இதுன்ட்டு பழகிட்டோம். புது இந்த பக்கத்து ஊர்களால் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வந்ததில்லை இது வரைக்கும். ரெண்டு ரெண்டு ஊரை தாண்டி வர்றோம். அவங்க எப்போ எப்போவுமே எங்களை ஒரு குடும்பமாக நினச்சி பழகிட்டு இருக்காங்க. எந்த தொந்தரவும் இல்லை. புதுசாக போகிற இடத்துலையும் அப்படி இருக்கும்ன்றதை நம்ம நம்ப முடியாது இல்லையா? அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. திரும்பவும் ஒரு அகதி வாழ்க்கை வாழ்கிறதுக்கு மனசு ஒத்துக்கவே இல்லை, ஏற்றுக்கவும் மாட்டேங்குது ஒரு துளி கூட. என்ன பண்ண போகிறோன்ட்டு தெரியலை. இனி போகிற வீடியோவில் வர்ற வீடியோலெல்லாம் நான் வந்து அதை பற்றி கூட சில விஷயங்களை போடுவேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். பண்ணிங்கன்னா தான் நாங்கள் இங்கேயே இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைச்சா நல்லாயிருக்கும். இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு எங்களுக்கு மனசே இல்லை. ஆனால் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வேறு இடத்துல வீடு கட்டி தர்றாங்க. அது ரொம்ப தூரம், இடமும் சரியில்லை. அதுதான் வேணாம்னு சொல்கிறோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்தோம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம்.